துளசி விதைகள் பொதுவா நம்முடைய பலருடைய வீடுகளையும் அதிகம் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆயுர்வேத மூலிகை. இந்த துளசியின் விதைகள் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு. இதுல அதிக அளவு ஊட்டச்சத்து, கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, துத்தநாகம், மெக்னீசியம், பல வைட்டமின்கள், புரதம் எல்லாம் காணப்படுது. உடல் எடையை குறைக்க, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த, செரிமான அமைப்பை மேம்படுத்த, மன அழுத்தத்தை குறைக்க, இப்படி பல விதங்களில் துளசி விதைகள் நம்முடைய உடலுக்கு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. சளி மற்றும் இருமலை போக்க உதவுது துளசி. இதுல இருக்கக்கூடிய ஆன்டிஸ்பாஸ்மோட்டிக் பண்புகள் சளி மற்றும் இருமலை எதிர்த்து போராடுது. மேலும் இதுல பிளேவனாய்டுகள் காணப்படுது. இது நம்முடைய உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க இருமல் நீங்க துளசி விதைகளை தேனோட சேர்த்து தண்ணீர்ல கலந்து குடிக்கலாம். உடல் எடையை குறைக்க உதவுது துளசி விதைகள். துளசி விதைகள்ல நார்ச்சத்து மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உள்ளது. துளசி விதைகளை தொடர்ந்து நம்ம பயன்படுத்தி வரும் பொழுது நம்முடைய பசியை இது கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவும். அது மட்டுமல்லாம இதை சாப்பிட்டா நீண்ட நேரம் நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து உடலை தெம்பா வைத்திருக்கும். துளசி விதைகள் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரையை குறைக்க உதவுது. இன்னைக்கு பலரும் உயர் இரத்த அழுத்தத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. உயர் இரத்த அழுத்தம் பல உடல்நல சிக்கல்களை உருவாக்குது. இப்படி உயர் இரத்த அழுத்தம் ஏற்படுவதையும் சர்க்கரை அளவை குறைக்கவும் துளசி விதைகள் உதவுது. டைப் 2 நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கும் இது ஏற்றது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது துளசி விதைகள். துளசி விதைகள்ல சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் காணப்படுது. இது ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்தை தடுக்க உதவுது. ஃப்ரீ ரேடிக்கல்கள் சேதம் இதய நோய்களை ஏற்படுத்துவதற்கான ஒரு காரணம். மன அழுத்தத்தை குறைக்குது துளசி விதைகள். இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் மன அழுத்தத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதிக நேரம் வேலை செய்வதும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான காரணி. துளசி விதைகள் மன அழுத்தத்தை குறைக்கவும் நரம்புகளை அமைதிப்படுத்தவும் உதவுது. அது மட்டுமல்லாம இது நல்ல தூக்கத்தையும் கொடுக்குது. செரிமானத்திற்கு உதவுது துளசி விதைகள். மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி போன்ற செரிமான பிரச்சனைகள் இருப்பவர்கள் தொடர்ந்து துளசி விதைகளை எடுத்து வரும் பொழுது இந்த பிரச்சனைகள் சரியாகும். துளசி விதைகள் நம்முடைய செரிமான அமைப்பின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுது. பெண்களுக்கு கருவுறுதலை மேம்படுத்துது துளசி விதைகள். கூடுதலா இது மாதவிடாய் மற்றும் கர்ப்ப காலத்துல ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துது. ஹார்மோன்கள் சமநிலை இல்லாமல் இருக்கும் பொழுது பல்வேறு உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள் ஏற்படுது. இதை நிவர்த்தி செய்து துளசி விதைகள். மேலும் இது கருப்பையை ஆரோக்கியமா வைத்திருக்க உதவுது. முகப்பரு மற்றும் பருக்களை எதிர்த்து போராட உதவுது துளசி விதைகள். துளசி விதைகளை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலமா முகப்பொலிவை நம்ம பெற முடியும். இது சருமத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான எண்ணெய் உற்பத்தியை குறைக்குது. சருமத்துல பாக்டீரியா வளராம தடுத்து சருமத்தை ஆரோக்கியமா வைத்திருக்க உதவுது. இந்த துளசி விதைகள்ல நார்ச்சத்து அதிக அளவுல உள்ளது. அதனால இதை அதிக அளவு உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும்.
அதிக அளவு எடுத்துக்கொள்ளும் பொழுது சில நேரங்களில் வயிறு வீக்கம், வயிற்றுப்பிடிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். வயிற்றுப்போக்கு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு. துளசி விதைகளை தண்ணீர்ல ஊற வைத்து சாப்பிடுவது நல்லது. தண்ணீர்ல 30 நிமிடங்கள் ஊற வைத்து அதை பயன்படுத்தலாம். துளசி விதையோட எலுமிச்சை சாறு, தேன், தண்ணீர் சேர்த்து கலந்து குடிக்கும் பொழுது சமநிலையான ஆரோக்கிய நன்மை நம்ம உடலுக்கு கிடைக்கும். அதனால பல நன்மைகள் இருக்கக்கூடிய துளசி விதைகளை பயன்படுத்தி அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.